இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
ஆனா பிரபு, நீயும் மாறணும். எனக்காக இல்ல, உனக்காக.
எனக்காக பண்றேன். அப்போ என்ன நம்புவியா? யோசிச்சு சொல்லு.
நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி இருக்க இந்த சமயத்துல எல்லா கட்சியும் தங்களோட வேட்பாளர் பட்டியலை தயார் செய்யக்கூடிய வேலையில இறங்கியிருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணியை தவிர வேற எந்த கூட்டணியும் இப்ப வரைக்கும் ஃபைனலைஸ் ஆகல. திமுக தங்களோட கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்குன தொகுதிகளை தவிர்த்துட்டு மீதம் இருக்கக்கூடிய ஒரு இருபத்தி ஒரு தொகுதிகளில் நிக்க போறது உறுதியாயிருக்கு. இந்த சமயத்துல திமுக வரும் நாடாளுமன்ற தேர்தலில் எந்தெந்த தொகுதிகளில் நிக்க போறாங்க அப்படின்னு எல்லாருமே கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா கரூர், சிவகங்கை மாதிரியான தொகுதிகளில் காங்கிரஸ் வேட்பாளர்களுக்கு அதிருப்தி இருக்கிறதா சொல்லப்படக்கூடிய சூழல்ல அந்த தொகுதிகளில் திமுக நேரடியா களத்துல இறங்க போறதா சில தகவல்கள் வந்து கசிஞ்சிருக்கு. இப்போ திமுக நிக்க போற அந்த இருபத்தி ஒரு நாடாளுமன்ற தொகுதிகள் குறித்து சின்ன தகவல் அப்படின்றது வெளிவந்திருக்கு. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை, ஸ்ரீபெரும்புதூர், நீலகிரி, தூத்துக்குடி, தஞ்சாவூர், ஈரோடு, திருவண்ணாமலை, சேலம், தர்மபுரி, நெல்லை, பொள்ளாச்சி, அரக்கோணம், பெரம்பலூர், திண்டுக்கல் மாதிரியான தொகுதிகளில் நேரடியா திமுக வந்து போட்டியிடுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தொகுதிகளில் Kalanidhi Veerasamy, T R Baalu, Dayanidhi Maran, Thamizhachi Thangapandian, A Raja, Kanimozhi, Jagath Ratchagan, K N நேருவோட மகன் அருண் நேரு, இவங்க மாதிரியான பலம் வாய்ந்த வேட்பாளர்களை இறக்கி அதிகமான வாக்கு வித்தியாசத்துல வந்து வெற்றி பெறணும் அப்படின்ற நோக்கில வந்து முனைப்பு காட்டிட்டு வராங்க அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் காங்கிரஸ், மதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகளோட கூட்டணி கட்சிகளும் அவங்களோட வேட்பாளர்களை தேர்வு செய்யறதுல கவனம் செலுத்திட்டு இருக்காங்க.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
ஆனா பிரபு, நீயும் மாறணும். எனக்காக இல்ல, உனக்காக.
எனக்காக பண்றேன். அப்போ என்ன நம்புவியா? யோசிச்சு சொல்லு.